Tamil Islamic Educational Lectures Media.
الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، على من لا نبي بعده ولا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا كتاب بعد كتابه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله، أو كما قال عليه الصلاة والسلام. பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், உயிரிலும் மேலான ஹபீப் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரை இவ்வுலகில் வரக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாவதாக என்று கூறிய பின், புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் இல்லமாம் பள்ளி வாயலிலே இஅ்திகாஃபுடைய நீயத்துடன் அமர்ந்திருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எந்தெந்த நலவான விடயங்களை எடுத்து நடக்கும்படி ஏவியுள்ளானோ, கட்டளை விதித்துள்ளானோ, இயன்ற அளவு அந்த நலவான விடயங்களை எடுத்து நடக்கும்படியும், எந்தெந்த விடயங்கள் பாவமானது, ஹராமானது, அதனை செய்வதனால் இவ்வுலகிலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹுடைய கோபத்தையும் சாபத்தையும் சம்பாதிப்பீர்கள் என்பதாக எச்சரித்துள்ளானோ, விளக்கியுள்ளானோ, அத்துணை ஹராமான பாவமான செயல்களில் இருந்து முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ளும்படி முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ரமதானுடைய மாதம் எங்களை வந்து அடைஞ்சிச்சு. எதிர்பார்த்தோ எதிர்பார்க்காமலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ 3ல 2 பகுதியை கழிச்சிட்டு கடைசி ஒரு 10 நாளைக்காக வேண்டி இந்த இடத்துல நாங்க இருந்து கொண்டிருக்கிறோம்.
அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலானுடைய காலங்கள் வாரத்துக்கு முன்னால எத்தனையோ ப்ரிப்பரேஷன், எத்தனையோ தயாரிப்புகள் எங்களோட வாழ்க்கையில நாங்க செஞ்சிருப்போம். ஆனா ரமலான் கழிஞ்சு கொண்டு போற நேரத்துல முஃமின்கள் என்ற அடிப்படையில எங்களோட ஒவ்வொருத்தருடைய கடமை செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். நான் கடந்த 20 நாட்கள் என்னத்தை செஞ்சேன், இந்த ரமலான் என்னைய விட்டு போகக்கூடிய நேரத்துல எப்படி அதை வழி அனுப்பி வைக்க நான் தயாராகி இருக்கிறேன் என்றதையும் நாங்க பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெரியோர்களே, சகோதரே, ரமலான் வரக்கூடிய நேரத்துல நிச்சயமாக எங்க எல்லாருடைய ஈமானுடைய வெளிப்பாடு தான். நாங்க எத்தனையோ பள்ளிகளை தேர்ந்தெடுத்து நிற்போம், தராவிஹ் எந்த பள்ளிக்கு போவோம், எத்தனையோ இடங்கள்ல நாங்க சதகா தான தர்மங்களுக்காக வேண்டி தயாராகிருப்போம். குர்ஆன் திலாவத் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்துல போன ரமலான்ல 5 குர்ஆன், இந்த ரமலான்ல எப்படியாவது 6 குர்ஆன் முடிக்க முயற்சி செஞ்சிருப்போம். பிளான்கள் போட்டிருப்போம், லிஸ்ட் ஒன்றே தயாரிச்சிருப்போம். அன்பான பெரியோர்களே, சகோதரே, ஆனா நாங்க மறக்கக்கூடிய ஒரு இடம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் எங்களுக்கு தந்தத்துடைய அடிப்படை நோக்கம், the ultimate purpose. இத செஞ்சா ரமலான் சக்சஸ், இது ஃபெயிலா வேற எதை செஞ்சும் வேலைல்ல, ரமலான் ஃபெயில் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம் தான். நாங்க எந்த அளவுக்கு நன்மைகள் செய்றோம் என்றதில்ல, எந்த அளவுக்கு பாவத்தை விட்டு தப்பிருக்கிறோம் என்றது தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிக்கடி நாங்க கேட்கக்கூடிய ஆயத்தான் குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். ரமலானுடைய மாசத்துல நோம்பின்று சொல்லி ஒன்று அல்லாஹ் எங்களுக்கு தந்தான், எதுக்காக வேண்டி என்ற காரணத்தை சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் எங்கேயுமே சொன்னதில்ல ரமலானுடைய மாசத்தை தராவீஹ் தொலை தந்தேன், ரமலானுடைய மாசத்தை கியாமுல்லைலுக்கு தந்தேன், ரமலானுடைய மாசத்தை தான தர்மத்துக்கு தந்தேன். இதெல்லாமே ரமலான்ல செய்ய வேண்டியவைகள் தான். ஆனா இது செகண்டரி, இது ரெண்டாவது விஷயம். அடிப்படை பிரைமரி ஆப்ஜெக்டிவ், அடிப்படை நோக்கம் லஅல்லகும் தத்தகூன், நீங்க பாவத்தொட்டு கலரணும் என்றதுக்காக வேண்டி. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மனிதர்களை புனிதர்களாக மாத்தோணும். இப்ப இருக்கிற 750 கோடி மனிதர்கள்ல உங்களைய விட சிறந்தவங்க வேற யாருமே இல்ல. அந்த அளவுக்கு பெரிய வணக்கசாலி ஆகணுமா, தக்வாதாரி ஆகணுமா, அல்லாஹ்வுடைய இறைநேசராக மாறணுமா, என்ன செய்யணும் என்றதை ஒரு அமல்ல சொல்லி காட்டினாங்க. இந்த கேள்வியை எனக்கிட்ட இல்லாட்டி உங்ககிட்ட கேட்டா நாங்க சொல்லுவோம், வணக்கசாலி ஆகணுமா, தஹஜ்ஜுத் எத்தனை மணிக்கு எழும்புறீங்க? 4 மணிக்கா? 3:30 எழும்புங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு ஓதுறீங்க? 2 ஜுஸா 3 ஜுஸ் ஆக்கிக்கோங்க. ஜிக்ர் எவ்வளவு செய்றீங்க? 500 1000 ஆக்கிக்கோங்க. நீங்க பெரிய வணக்கசாலியாக மாறிடுவீங்க என்பதாக நானும் நீங்களும் அந்த பதில தான் சொல்லுவோம்.
ஆனா ஒரு மனிதரை தக்வாதாரி ஆக்கணுமா, ஆகப்பெரிய வணக்கசாலி ஆக்கணுமா, அல்லாட இறைநேசராக மாத்தணுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த த பேசிக் விஷயம், ஆக அடிப்படையான விஷயம், இத்தகில் மஹாரிம் தகுன் அஅபதன் நாஸ், இத்தகில் மஹாரிம் தகுன் அஅபதன் நாஸ். அடியார்களே, எதை அல்லாஹ் ஹராம் என்பதாக சொன்னானோ, எதை வானாம் என்று சொன்னானோ, எதை பாவம் என்று சொன்னானோ அதை விட்டுடுங்க. தகுன் அஅபதன் நாஸ், உங்களைய அடிக்கிறதுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை. உங்களைய விட அல்லாஹ்வுடைய ஆக சிறந்த இறைநேசர் வேற யாருமே இல்லை. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரே, ரமலானுடைய மாசம் 20 நாள் கழிஞ்சிருச்சு. தராவி இடையில ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆயிருக்கும், பிரச்சனை இல்ல. குர்ஆன் திலாவத் நாங்க டார்கெட் பண்ண மாதிரி போயிட்டு இருக்க மாட்டுச்சு, பிரச்சனை இல்ல. தான தர்மங்கள் செய்ய ஆசைப்பட்டிருப்போம், கையில சல் இல்ல, பிரச்சனை இல்ல. ஆனா நாங்க கவலைப்பட வேண்டிய ஒரு இடம் தான், இந்த 20 நாள்ல ஏந்த ரமலான்ல ஏதாவது ஒரு பாவம் நடந்திருக்குதா? ஏனைய 11 மாதங்கள் நடக்கிற பாவம் இந்த 20 நாள்லையும் நடந்துச்சா? ஏண்ட வாழ்க்கையில ரமலான் வந்ததும் வராததும் ரெண்டும் சமம் தான். தராவிஹ் தொழுகையில எங்களையே முந்துறதுக்கு ஆள் இல்ல, கியாமுல் லைல்ல எங்களுக்கு மேலால யாரும் இல்ல, தான தர்மத்துல என்னைய கை காட்டி பேசுறதுக்கு இந்த சமுதாயத்துல மிச்சம் பேர் இருக்கிறாங்க. இவ்வளவு நன்மைகள் இருந்தும் யாருடைய வாழ்க்கையில பாவம் உருப்படலையோ, ரமலான் வந்தும் கண்ணு ஹராத்த பாக்குது, ரமலான் வந்தும் காது ஹராத்த கேக்குது, ரமலான் வந்தும் நாக்குல கண்ட்ரோல் இல்ல. அன்பான பெரியோர்களே, சகோதரே, மலையளவுக்கு இவருடைய அமல்கள் இருந்தாலும் இவருடைய அமலை கொண்டு அல்லாஹ்க்கு எந்த தேவையும் இல்லை. எனவே ரமலானுடைய அடிப்படை நோக்கம் நிச்சயமாக நன்மைகள் செய்யத்தான் ஓணும். பேசுற நானும் கேட்கிற நீங்க எல்லாமே நன்மையின் பக்கம் தேவையுள்ளவர்கள் தான். ஆனா அந்த நன்மை எங்களுக்கு பிரயோஜனம் தரணுமா? அல்லாஹுக்காக வேண்டி ரமலான்ல எங்கட நாக்கு, கண்ணு, காது, உள்ளங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை நாங்க உருவாக்கி கொள்ளணும். எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரே, ரமலானுடைய அடிப்படை நோக்கமே எங்க அமல்கள் செய்யறது மட்டும் இல்ல, ஹேபிட் சேஞ்சிங், ஏண்ட பழக்க வழக்கத்தை மாற்றக்கூடிய மாசமாக இருக்கணும். சில நேரங்கள்ல மனிதர்கள் கிட்ட கேட்கலும் ஒரு மனிதன் பாவம் செய்யறதுக்குரிய அடிப்படை காரணம் என்ன சொல்லுவாங்க? ரெண்டு விஷயம். ஒன்று அவருடைய ஆசை, ஆசைக்காக வேண்டி பாவம் செய்யறது. இன்னொன்று இருக்குது ஹேபிச்சுவல், அவருடைய பழக்க தோஷத்துக்காக வேண்டி பாவம் செய்யறது. உதாரணமாக முதலாவது தைனம் சிகரெட் குடிக்கிறவரு ஆசைக்காக வேண்டி குடிச்சிருப்பாரு. ஆனா இப்ப சிகரெட்டை உடையல என்று சொல்றாரு. ஏன்? ஆசைக்காக வேண்டியா? இல்ல, அவருடைய பழக்கத்துக்காக வேண்டி. முதலாவது தைனம் மியூசிக் கேட்கிறவரு ஆசைக்காக வேண்டி கேட்டிருப்பாரு. இப்ப மியூசிக் கேட்காம தூங்கல என்று சொல்றாரு. ஏன்? ஆசைக்காக வேண்டியா? பழக்கத்துக்காக வேண்டி. ஆனா அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலானுடைய விசேஷம் என்ன தெரியுமா? எந்த பாவத்தை நாங்க ஆசைக்காக வேண்டி செய்யறோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆசையை கலட்டி எடுத்துட்டான்.
ஷைத்தானை விலங்கிட்டு கடல்ல எறிஞ்சிட்டான், நரகத்தை இழுத்து மூடிட்டான், பசி பட்டினியின் காரணமாக நப்ச அண்டர் கண்ட்ரோல் பண்ணிட்டான். இப்ப ஏந்த ஆசைக்கு யார் அடிப்படை காரணம்? ஷைத்தானும் நப்சும். அந்த ஷைத்தானையும் நப்சையும் அல்லாஹ் ரமலான்ல அடக்கிட்டான். இப்ப இருக்கிற சினோரு வேலைன்னா உங்களோட ஆசைக்காக வேண்டி நீங்க பாவம் செய்ய மாட்டீங்க. நிச்சயமாக பாவம் என்ற வாழ்க்கையில நடக்குதா ரமலான்லையும், அது ஆசையின் காரணமாக இல்ல, 11 மாசமாக செஞ்ச பழக்கத்தின் காரணமாக. எனவே முஃமின்கள் என்ற அடிப்படையில எங்கட வேலை இந்த ரமலான்ல மிக லேசாகிருச்சு. பாவம் முற்றத்துல ஆசையை கண்ட்ரோல் பண்றத அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டான், பழக்கத்தை மாத்திரத்தை எங்கட கையில தந்திருக்கிறான். எனவே ரமலானுடைய மாசம் வந்தும் பாவத்தை உட்ற பழக்கத்தை மாத்த கூட எனக்கிட்ட தைரியம் வரல என்று சொன்னா, இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மல்லம் யதஅ கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபஹு. ரமலான் மாசம் வந்தும் பாவம் செய்யற ஆசையே இல்ல, பழக்கத்தை விட்டுறதுக்கு சரி அவருடைய உள்ளத்துல தைரியம் வரலையா, அவர் ஒரு ஸ்டெப் முன்னுக்கு வரலையா, இவர் பசி பட்டினியில இருக்கிறதுல கியாமுல்லைல் தராவீஹ்ல கண்ணு விழிக்கிறதுல அல்லாஹ்க்கு எந்த தேவையுமே இல்ல. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ரமலான் என்னைய விட்டு போற நேரத்துல, இந்த ரமலான நான் வழி அனுப்புற நேரத்துல, சில நேரங்கள்ல அமல்கள்ல நன்மைகள் செய்யறதுல குறைபாடு இருந்து கேளும், நிச்சயமாக அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு என் நன்மைகளை கபூல் செய்யணும். ஆனா பாவத்துடைய விஷயத்துல 0% பாவம் செய்யாத ஒரு ரமலானாக இந்த ரமலான நாங்க வழி அனுப்பி வைக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ரமலான தரோணும் என்றது அல்லாஹ்க்கு கட்டாயம் இல்ல. எங்களுக்கு ரமலான தரோணும் என்றது அல்லாஹ்க்கு கட்டாயம் இல்ல. ஏன்? நாங்க சுவர்க்கத்துக்கு போறதுக்காக வேண்டி குர்ஆனை தந்தான், நாங்க சுவர்க்கத்துக்கு போறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை தந்தான். இது எல்லாத்தையும் தந்ததுக்கு பிறகும் பிழை செய்யக்கூடிய அடியான சுவர்க்கவாதியாக மாத்தோணும் என்றதுக்காக வேண்டி ரமலான தாரது இருக்குதே, இது அல்லாஹ்வுடைய ஒரு போனஸ், அவனுடைய ரஹ்மத்தை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அன்பான பெரியோர்களே, சகோதரே, இந்த ரஹ்மத்துடைய மாசத்துல, இந்த ரமலானுடைய மாசத்துல அல்லாஹ் எங்களுக்கு ஒரு அடிஷனல் போனஸ், ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாகத்தான் இப்ப தாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு மக்ரிபுடைய நேரத்துல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய கடைசி 10 நாளுடைய 10 இரவுகள். ரமலானுடைய மாசம் என்றதே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வெளிப்பாடு. அதுலயும் ஒரு விசேஷம் ரமலானுடைய கடைசி 10, அதுலயும் இன்னொரு விசேஷம் அந்த கடைசி 10ல இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவு. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலான் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்துல அதுல இருக்கக்கூடிய ஆக விசேஷமான ஒரு அமல் தான் கடைசி 10 நாள்ல நாங்க இருக்கக்கூடிய இஅ்திகாஃபுடைய அமல்.
சில நேரங்கள்ல நாங்க யோசிக்கலும், இஅ்திகாஃப்ன்றது என்ன, ஒரு சுன்னத்தானே, செஞ்சா நன்மை கிடைக்கும், செய்யாட்டி பிரச்சனையும் இல்லத்தானே என்பதாக சில டிப்ளமேட்டிக்காக நாங்க திங்க் பண்ணுவோம், ஏன் இந்த சுன்னத்தை விடுறதுக்காக வேண்டி. ஆனா சில நேரங்கள்ல மார்க்கத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த சுன்னத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஃபர்துடைய அந்தஸ்தையும் கொடுத்திருப்பாங்க அவங்களோட வாழ்க்கையில. உதாரணமாக ஃபஜ்ருக்காக வேண்டி 2 ரக்காத் தொழுகிறது ஃபர்து, அது கட்டாயம், நாங்க ஃபஜ்ருடைய தொழுகையை தொழத்தான் ஓணும். ஆனா ஃபஜ்ருக்கு முன்னால தொழக்கூடிய 2 ரக்காத் சுன்னத் இருக்குது, இது பேர்ல சுன்னத்தாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஃபர்ல எப்படி ஆயுள்ல எந்த சந்தர்ப்பத்திலையும் உடமாட்டாங்களோ அதே போல ஃபஜ்ருடைய முந்தின 2 சுன்னத்தையும் ஆயுள்லயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விட்டதில்லை. எனவே பேர்ல தான் ஃபஜ்ருடைய ஃபர்து ஃபஜ்ருடைய சுன்னத் என்ற வித்தியாசம் இருக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்து வரைக்கும் எப்படி ஃபர்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ இதே முக்கியத்துவத்தை ஃபஜ்ருடைய முதல் 2 ரக்காத் சுன்னத்துக்கும் கொடுத்து தான் இருக்கிறாங்க. அன்பான பெரியோர்களே, சகோதரே, ஏன் இந்த உதாரணத்தை சொல்றேன் என்று சொன்னா, ரமலான்ல எப்படி நோன்பு புடிக்கிறத ஃபர்லாக ஆக்கினாங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை எங்களுக்கு காட்டுது. இஅ்திகாஃப் பேர்ல சுன்னத்தாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில மௌத்து வரைக்கும் விடாத ஒரு சுன்னத் இஅ்திகாஃபுடைய சுன்னத். எனவே ஹிஜ்ரி 2 பத்ருக்காக வேண்டி மதீனா விட்டு வெளியே போனாங்க, இஅ்திகாஃப் மிஸ் ஆகிச்சு. ஹிஜ்ரி 8 ஃபத்ஹ் மக்காவுக்காக வேண்டி மதீனா விட்டு வெளியே போனாங்க, இஅ்திகாஃப் மிஸ் ஆகிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஏனைய எல்லா ரமலான்லயும் இஅ்திகாஃப் இருந்து தான் இருக்கிறாங்க. ஒரே ஒரு இஅ்திகாஃப் மனைவிமார்களுக்காக வேண்டி விட்டாங்க. ஆனா அந்த இஅ்திகாஃபையும் அடுத்த வருஷம் ஷவ்வாலுடைய மாசத்துல கலா செஞ்சாங்க என்பதாக, ஷவ்வாலுடைய மாசத்துல எக்ஸ்ட்ரா 10 நாள் இஅ்திகாஃப் இருந்தாங்க என்பதாக ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஅ்திகாஃப் என்றது பேர்ல சுன்னத்தாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில மௌத் வரைக்கும் செஞ்ச ஒரு அமல் தான் இந்த இஅ்திகாஃபுடைய அமல். இஅ்திகாஃபுடைய நேரம் இன்றைக்கு இரவு மக்ரிப்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கடைசி 10 நாள் பள்ளிக்காக வேண்டி நாங்க கொடுக்கக்கூடிய காலம். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இஅ்திகாஃப் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்துல 2 நோக்கங்கள் உலமாக்கள் கிதாப்கள்ல பதிவு செய்யறாங்க. 2 நோக்கங்கள். முதலாவது கத்உல் அலாயிக் அனில் ஹலாயிக், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டி மக்களுடைய தொடர்பை நான் கட் பண்ணிட்டு இல்லாமாக்கிட்டு இந்த பள்ளியுள்ளுக்கு வந்து இருக்கிறேன். 750 கோடி மக்களுடைய தொடர்பு மஹ்லூக்குடைய தொடர்புல இருந்து வெளியாகி ஹாலிக்குடைய தொடர்புக்கு நான் டைம் கொடுக்கிறேன் என்பதாக முதலாவது அடிப்படையான நீயத்தோடு இஅ்திகாஃப்ல வந்து இருக்கிறது.
உலமாக்கள் இந்த விஷயத்துக்கு கீழால் எழுதுறாங்க, 10 நாள் அவர் பள்ளியில அல்லாஹ்வோட தொடர்பாக கூடிய நேரத்துல அவரோட ஆள் மனசுல இருக்க வேண்டிய ஒரு ஆக முக்கியமான விஷயம் தான், எப்படி இந்த பள்ளியில நானும் அல்லாஹ்வும் மட்டும் இருக்கிறோமோ, ஏண்ட பேச்சு அல்லாஹ்வோட மட்டும்தான், ஏண்ட செயல்பாடுகள் அந்த அல்லாஹ்வோட மட்டும்தான், நானும் அல்லாஹ்வும் ஒரு கூட்டாளி என்பதாக நாங்க எங்களோட உள்ளத்துல நினைக்கிறோமோ, இதனுடைய பிரதிபலிப்பு எங்க விளங்கும்னு சொன்னா, எப்ப அந்த மனிதர் கபர்ல அடக்கப்பட்டதுக்கு பின்னால வஹ்ஷத்துடைய நேரம், அவருக்கு கை கொடுக்கறதுக்கு யாரும் இல்ல, சப்போர்ட் பண்றதுக்கும் ஆள் இல்ல. இந்த நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய தனிமையுடைய கூட்டாளியாக மாறுறான். எனவே இஅ்திகாஃபுடைய 10 நாள் இது கனெக்ட் ஆகக்கூடிய இடம் என்ற கபருடைய தோழமை. பள்ளியில நாங்க அல்லாஹ்வை சரியா கூட்டாளியாக்கி கொண்டோமா, இந்த 10 நாள் முடிவு பண்ணும் கபர்ல என்ற கூட்டாளி அந்த அல்லாஹ் என்றத. எனவே முதலாவது இஅ்திகாஃப்க்கு பள்ளிகளுக்கு வரக்கூடியவருடைய ஆள் மனசுல இருக்க வேண்டிய அடிப்படை நோக்கம் இந்த 10 நாள் இல்ல, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இதனுடைய முடிவு என்ற கபர்ல நான் கூட்டாளியை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்ள போறேன். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது அடிப்படையான நோக்கம் அன்பான பெரியோர்களே சகோதரே, பள்ளியுள்ளுக்கு வந்து நாங்க இஅ்திகாஃப் இருக்கிறோம் எதுக்காக வேண்டின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு பிச்சை ஒன்றை எதிர்பார்த்து இந்த இடத்துல வந்து இருக்கிறோம். ரமலானுடைய மாசத்துல நிச்சயமாக பேசுற நானும் தான், கேட்கிற நீங்களும் தான், உள்ளத்துல கையை வச்சு யோசிச்சு பார்த்தா எங்களுக்கே விளங்கும், இந்த 20 நாள் எவ்வளவு வெயில் சூட்டுல நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன், எவ்வளவு நேரம் கண்ணு முட்டினாலும் தராவிஹ்கா வேண்டி நின்று தராவை தொழுந்திருக்கிறேன், வாயில எச்சி ஊராட்டியும் காஞ்சிருந்தாலும் அல்லாஹ்க்கா வேண்டி திலாவத்கள் செஞ்சிருப்போம், பொருளாதாரம் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தாலும் அல்லாஹ்க்கா வேண்டி தான தர்மங்கள் கொடுத்திருப்போம், எத்தனையோ அமல்களை இந்த 20 நாள்ல செஞ்சிருப்போம். இப்ப என் உள்ளத்துல வந்துடக்கூடாது, அல்லாஹ் என் அமல்களை வச்சு எனக்கு சுவர்க்கத்தை தரத்தான் போறான் என்பதாக. ஏன் காரணம் அன்பான பெரியோர்களே சகோதரே, நிச்சயமா அமல் செய்யற நேரத்துல நாங்க கஷ்டப்பட்டிருப்போம் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை கெட்டினா என் உள்ளம் எங்கெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கும். நான் ஓதின குர்ஆன்ல எவ்வளவு தஜ்வீத் பிழைகள், எவ்வளவு ஹரக்கத் பிழைகள், நிப்பாட்ட இடத்துல நிப்பாட்ட தெரியா, சேர்க்கிற இடத்துல சேர்க்க தெரியா, இப்படித்தான் என் குர்ஆன் திலாவத்தும் இருந்திருக்கும். புடிச்ச நோம்பு கஷ்டமே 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 என்று உள்ளத்தால குறை சொல்லி கொண்டு செந்நேரம் புடிச்சிருப்பேன். எனவே அன்பான பெரியோர்களே சகோதரே, அமல்கள் செஞ்சிருந்தாலும் அந்த அமல்களை வச்சு ஏண்ட அமல்ட குறப்பாடு, ஏண்ட அமல்ட லட்சணம், அதை வச்சு எனக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ் கிட்ட நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அப்ப சுவர்க்கத்தை நாங்க எப்படி எதிர்பார்க்கணும்? அல்லாஹ் எனக்கு போடக்கூடிய அந்த மக்ஃபிரத்துடைய பிச்சை, அந்த பிச்சையை எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த இஅ்திகாஃபுடைய 10 நாள் என்பதாக உலமாக்கள் ரொம்ப தெளிவாக விளங்கப்படுத்துறாங்க. அன்பான பெரியோர்களே சகோதரே, எங்கட வீட்டு முன்னுக்கு ஒரு ஏழை பிச்சைக்காரன் வந்து கேட்கிறாரு, ஹாஜியார் என்ன சரி தாங்க. ஒரு நாளும் நாங்க அவரை விரட்ட மாட்டோம், ஏன் வீட்டு வாசலுக்கே வந்துட்டாரு கேட்டு வெக்கத்துக்காக வேண்டி சரின்னு கேட்கறத கொடுத்து தான் அனுப்புவோம். வல்லாஹி அன்பான பெரியோர்களே சகோதரே, பணக்காரனுக்கெல்லாம் பணக்காரன் அந்த அல்லாஹ், ரோசக்காரனுக்கெல்லாம் அந்த ரோசக்காரன் அல்லாஹ். அல்லாட வீட்டு வாசல்ல வந்து இஅ்திகாஃப்ல இருந்து மக்ஃபிரத்துடைய பாவ மன்னிப்புடைய பிச்சையை கேட்கிற எங்களைய போல பிச்சைக்காரர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் பிச்சை போடாம அனுப்ப மாட்டான் என்ற ஒரு மேலான நியத், ஒரு வைராக்கியம், ஒரு தைரியம், இதோட தான் இஅ்திகாஃப்க்கு மக்கள் வரணும் என்பதாக உலமாக்கள் ரொம்ப தெளிவாக விளங்கப்படுத்துறாங்க. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, சுருக்கமான விஷயங்கள், நேரம் சுருக்கமாக இருக்கிறதால முடிச்சுக் கொள்றோம். முதலாவது 21வது ராவை இன்றைக்கு ஃபேஸ் பண்ண போறோம். உலகத்திலே ஆக சிறந்த நாட்களுக்கு நாங்க காலெடுத்து வைக்க போறோம். இன்றைய நாள் நாங்க செய்யக்கூடிய தௌபா என்ற சுவர்க்கத்துடைய வாசலை தட்டணும். இன்றைய நாள் நான் இருக்கக்கூடிய இஅ்திகாஃப் கபர்ல என்ற கூட்டாளி அல்லாஹ்வாக ஆக்கி தரணும். எனவே இந்த விஷயங்களை ஆள் மனசுல வச்சுக்கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில இந்த மினன் மஹல்லா இஅ்திகாஃப்க்குரிய ஏற்பாடுகளை செஞ்சிருக்குது. யாரெல்லாம் இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு வாராங்களோ ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மையும் வச்சிருக்கிறாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவருடைய டீடைல்ஸை கொடுக்கறதின் மூலம் அவர் 10 நாள் இஅ்திகாஃப்காக வேண்டி இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அவருக்கு கொடுக்கப்படுது. எனவே இருக்கக்கூடிய ரமலான் கடந்த நாட்கள் போச்சு, இருக்கிற நாட்களை யூட்டிலைஸ் பண்ணுவோம், இருக்கிற நாட்களை பிரயோஜனப்படுத்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலிஞ்சத்தை இல்ல பாக்குறான், வரப்போறதை நாங்க என்ன செய்ய போறோம் என்றதை தான் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே கழிக்கக்கூடிய இந்த 10 நாள் முடிவு செய்யும் இந்த முழு ரமலானும் எப்படி என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல போயிட்டு இந்த ரமலான் எங்களை பற்றி நல்லது சொல்லக்கூடிய ரமலானாக வழி அனுப்பி வைக்கணும். எனவே எந்தெந்த நலவான விஷயங்களை பேசணுமோ கேட்டோமோ மவுத் வரைக்கும் இஹ்லாஸோட இஸ்திகாமத்தாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் குற்றம் குறைகளை மன்னிச்சிடுவாயாக. யா அல்லாஹ், எந்த ரமலான எதிர்பார்ப்போட நாங்க அடைஞ்சோமோ அந்த ரமலான சரியான முறையில இன்னமும் கழிக்கலையா அல்லாஹ், எதிர்வரக்கூடிய 10 நாட்கள்ல சரியான முறையில கழிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. எங்களுடைய ரமலான நீ விரும்பின ரமலானாக ஆக்கிடுவாயாக. எங்களுடைய ரமலான் எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய ரமலானை விட்டும் பாதுகாத்திடுவாயாக. எந்தெந்த நலவான விடயங்கள் உனக்கிட்ட பேசணுமோ கேட்டோமோ எதன்படி துஆ செஞ்சோமோ இவைகள் எங்களுக்கு தாரத்தோட எங்கட வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மக்கள் பெண்கள் பிள்ளைகள்.